நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வின் வளர்ச்சி நம்முடைய ஆசையில் தான் இருக்கிறது. நம்ம எந்த அளவுக்கு அபிஷேகத்தை, தேவ பிரசன்னத்தை விரும்புறோமோ, ஆசைப்படுறோமோ, அந்த அளவுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன செய்வோம்? வளருவோம். எலியா எலிசா போதும் கர்த்தாவே, அது எலியா போயிட்டான்.
ஸ்தோத்திரம்.
ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் வேண்டும். எலியா சொல்றான், அரிதானதை கேட்டாய். இவர் நம்ம பாக்கெட்ல இருந்து கொடுக்குற மாதிரி அரிதானது, அது அரிதோ பெரிதோ எனக்கு அதே வேணும் வேணும்னு சொன்னதுனால அதெல்லாம் கிடையாது. நீ எலியாவுக்கு மேல ஆசைப்படுகிறாய். எலியா எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி, அவன் மேல இருக்கிறது ரெட்டிப்பா வேணுன்றியே, ஓவர் குசும்பு, இது ஓவர் ஆசை, உனக்கு அது கிடையாது அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரா? தந்தேன், இருந்தா தட்டு, தந்தேன். அல்லேலூயாவா? போதும், <laughs> எடுத்தேன், தாரும் கொடுத்தேன். நீ போதும்னா எடுத்துருவாரு, தாரும்னா கொடுத்துருவாரு. ஹலோ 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 ஹலோ, போதும், நான் ஜெபிச்சது போதும். அதனால சோகமா மட்டும் இருக்காதீங்க, சீக்கிரம் செத்து போயிருவோம். எலியா சோகமா இருந்ததுனாலதான் சீக்கிரம் அவர் ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? தூக்கிட்டாரு. சொல்லி பாப்பாரு, சோத்த கொடுப்பாரு, சோத்த கொடுப்பாரு, சொல்லி பாப்பாரு. சொன்ன வச்சு கேட்கலன்னா தூக்கிடுவாரு. எலியாவுக்கு சோத்த கொடுத்தாரு, சொல்லி பார்த்தாரு, சொல்லி பார்த்தாரு, சோத்த கொடுத்தாரு. சோகம் மாறவே இல்லை. இவன் ரொம்ப சோகமா இருக்கான், எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு, இவனை எப்படி மகிழ வைக்கலாம்னு யோசித்தாரு. இவனை சந்தோஷப்படுத்துற ஒரே இடம் பரலோகம் தான், தூக்குடா அப்படின்னு தூக்கிட்டாரு. ஆனால விசுவாசிகளே, தேவ பிள்ளைகளே, கடம் கோற்றாரவர்களே, அதிகமா சோகமா இருக்காதீங்க, சீக்கிரம் செத்து போயிருவீங்க. சிரிங்கோ, சந்தோஷமா இருங்கோ. இன்னும் அபிஷேகம் வேணும், இன்னும் ஜெபாவி வேணும், இன்னும் பரிசுத்தம் வேணும், இன்னும் கிருபை வேணும், இன்னும் ஆத்துமா வேணும், இன்னும் ஊழிய வேணும், இன்னும் இன்னும் இன்னொன்னு கேளுங்க.